அண்ணே, இப்போ ஃபோன் வரும், ஃபோன் எடுங்க.
ஹலோ.
ஸ்டார்ட். அப்படியே மெதுவா ஃபோனை கீழே இறக்குங்க, யோசிங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். ஸ்டார்ட். சிரிக்கக்கூடாது. நீ டெரரா இருக்கணும். ஸ்டார்ட். ஸ்டார்ட். நெருங்கி போங்க. ஸ்டார்ட். ஓகே, அப்படி வாங்க, அப்படியே start, start. Okay, super, super, super. அண்ணே, பீட்டரே, நீங்க ஸ்லோவா காலை ஸ்லோவா கீழே அப்படி மறுவா. நீங்க இப்ப இறந்துட்டீங்க, காலை அப்படி ஸ்லோவா.
கை கீழே தொங்க விட்டுறணும்.
ஓகே, ஓகே, இல்ல, நான் இப்ப காலு மட்டும் தான் எடுத்தேன். சரி, அப்படி என்ன திரும்பி பாருங்க. என்ன திரும்பி பார்த்து ஒரு முறை முறைங்க.
ஓகே, ஓகே. லியோ தாஸ், சொல்லுங்க தாஸ். என்ன, நின்னுங்க வா.
டீட்டெயில்ஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
டீட்டெயில்ஸ் வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் போட்டுவிடுங்க கேட்டு, சரியா? நான் பார்த்துக்கிறேன், சரியா?
இப்போ மெசேஜ் வருது. அதை அப்படியே எடுத்து வாட்ஸ்அப்புக்குள்ளே போங்க. ஏதாவது ஒரு ஃபோட்டோ ஓப்பன் பண்ணி ஜூம் பண்ணுங்க. ஸ்மைலிங் ஃபேஸோடு இருங்க. கூப்பிடுங்க, இன்பதாசனி கூப்பிடுங்க.
இன்பதாஸ், இன்பதாஸ்.
ஃப்ரேம் பார்க்கல. ஸ்டார்ட். கேமரா யாரும் பார்க்காதீங்க.
நான் தான் ஆரம்பிக்கிறேன்.
ஆமாம், ஆமாம், ஆமாம். ஸ்டார்ட். ஸ்டார்ட்.
சாரி, சிரிச்சிட்டனோ?
இல்லை, ஓகே தான்.
இந்த காலத்துல யார் டீக்கு?
ஒன்ஸ் மோர். சொல்லு, சொல்லு, சொல்லு. ஸ்டார்ட். ஸ்டார்ட்டுக்கா.
என்ன சொல்லணும்னு சொல்லி கேட்குறேன்.
ஒரு நிமிஷம். ஸ்டார்ட். அப்படி லம்பி லம்பி வாங்க, என்ன? அப்படி ரொம்ப முடியாமல் சிக்கான மாதிரியே வாங்க. அப்படி மெதுவாக கண்ணை மூடுங்க. ஒரு கட்டத்தில் எழுதிக்கிட்டு அப்படியே அந்த டேபிள்லேயே படுத்துருங்கண்ணா, முடியாத மாதிரி படுத்துருங்கண்ணா, ஃபினிஷிங்கில் கொடுக்கும்போது. ஐயோ, எனக்கு கடைசி நேரம் வர மாதிரி. நானும் உங்க நடிப்பில் என்று உங்களுக்குள்ளே பார்த்துருங்க. ஸ்டார்ட். என்ன விஷயம்னு கேளுங்க, அவியில பார்த்துட்டு.
என்ன விஷயம் அண்ணே?
இது சொல்லி தரலையே டைரக்டர்.
நான் பிடுங்கிருவேன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒன்றும் எனக்கு தெரியலை. இனி இது உங்கள் இஷ்டம்.
ஆமாம், சிங்கிள் ஷாட் தான். ஃபர்ஸ்ட் இப்படி டீயை காட்டிட்டு இப்படி வைக்கும்போது, ஏங்க அப்படின்னா ஸ்டார்ட்னே, ஸ்டார்ட்னே.
வெயிட், வெயிட், வெயிட். முதல்ல இந்த படத்துல இந்த இது இப்போ கிளிசரின் என்ன?
ஆமாம்.
ம், கண்ணை தொடங்கினே.
தொடச்சு.
ஸ்டார்ட். சரி சரி சரி.
இல்ல இல்ல.
ஆ, முறைச்சு முறைச்சு நில்லு. ஜாசு, அப்பா நீ ஓடி வா ஜாசு. இல்லை, அருவா எடுத்தியா? ஆமாம் ஆமாம். ஸ்டார்ட். அதுக்கு நான் கொஞ்சம் சத்தமாகவே சொல்லுங்கள். அப்படின்னா இது யூஸ் ஆச்சுன்னா இதிலே போட்டு விட்ருவோம். சொல்லுங்கண்ணே. ஸ்டார்ட். சரியா? மூஞ்சி ஃபீலுக்கு போட்டு ஃபீலுக்கு போ. ஸ்டார்ட். குறிப்பிட்ட ஒரு இன்டர்வலுக்கு தகுந்த மாதிரி பேப்பரை மாற்றிட்டே இரு. ஸ்டார்ட். நான் அப்படி கேமரா மெதுவாக மூவிங்கில் வந்து கொண்டாரேன் என்ன?
ஹலோ தம்பி மனோபலா, நல்லா இருக்கிறியா?